Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறந்தவர்கள் வந்து அமரும் இந்த கொடியை அல்லது இந்த செடியை வீட்டில் வளர்க்க வேண்டாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நிறைய பேர் இப்போ மாடியிலும் சரி வீட்டிலும் சரி நிறைய தோட்ட பராமரிப்பு முறைகள் வந்துவிட்டன, தவறு கிடையாது. ஆனால் காட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள், வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள் என்று இருக்கின்றன. அதை பார்த்து நாம் வளர்த்து கொள்ளலாம். நமக்கு விருட்சங்கள் செடிகள் நன்மையே என்றாலும் அதை வீட்டில் வளர்க்க வேண்டிய செடிகள் என்று இருக்கின்றன, அதை பார்த்து வளர்த்து கொள்ளலாம். காட்டில் வளர வேண்டிய செடிகள் அது காட்டிலேயே இருக்க வேண்டும். காம்பவுண்டுக்கு வெளியில் வளர்க்க வேண்டிய செடிகள் வெளியில் இருக்க வேண்டும். இப்படியாக பலதரப்பட்ட செடிகள் இருக்கின்றன. அதை நன்கு ஆராய்ந்து நாம் செய்து கொள்ளலாம், வளர்த்து கொள்ளலாம், தவறு கிடையாது. இப்போ முன்னோர்கள், அதாவது முன்னோர்கள் என்று கிடையாது, இறந்தவர்கள் வந்து அமரக்கூடிய முன்னோர்கள் எப்படின்னா நம்ம வீட்டு முன்னோர்கள், நம்ம வீட்டு பித்ருக்கள் அப்படி கிடையாது. இந்த கொடி படர்ந்து இருந்தால் அங்கே வந்து இறந்தவர்கள் வந்து அமர்ந்து கொள்வார்கள். இறந்தவர்கள் யாராக இருப்பினும் வந்து அமர்ந்து கொள்வார்களாம். ஏனென்றால் அவர்களுக்கு அது மிகவும் ஒரு பிடித்தமானது அந்த கொடி. இறந்தவர்கள் என்பது நமக்கு மிக மிக முக்கியமானவர்கள் தான். இருப்பினும் நமக்கு வெளியிடங்கள், அதாவது நீர்நிலைகள், இந்த மாதிரி இடங்கள்ல அவர்கள் வாழ்வது வசிப்பது அனைத்தும் நன்மையே. வீட்டிற்குள் இந்த செடி இருந்தால் யாராக இருப்பினும் வந்து அமர்ந்து கொள்வார்கள். அதற்காக நாம் இதை வீட்டில் வளர்க்கக்கூடாது என்று முன்னோர்கள் கூறிய அரிய கருத்து. இப்போ என்ன கொடி அப்படின்னா புடலங்காய் கொடி. இந்த புடலங்காய் என்பது இறந்தவர்கள் வந்து அமரக்கூடிய ஒரு கொடி. அதனால அதை வந்து நம்ம வீட்டில் வளர்க்க கூடாது, வெளி இடங்கள்ல வளர்க்கலாம். அதாவது நம்ம வீட்டுக்கு வெளியில் வளர்க்கலாம். தோட்டங்கள் தனியாக இருந்தால் அங்கே வளர்க்கலாம். நம் வீட்டுக்குள்ளே நாம் இந்த கொடியை படரவிடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். நீங்க தெரிஞ்சுக்கணும். உங்க வீட்டில் இருந்தா கூட அப்புறப்படுத்தி விட்டு வெளிப்புறங்களில் வளர்த்து கொள்ளுங்கள், தவறு கிடையாது. அதே போல அமாவாசை அன்று ஒரு புடலங்காய் வாங்கி நீங்கள் அமாவாசை பூஜை செய்வீங்க இல்லையா, அப்போ ஒரு புடலங்காய் வாங்கி நீங்க அதை உடைக்கும் பொழுது ஒரு டப் அப்படிங்கிற ஒரு சவுண்டு கேட்கும், சத்தம் வரும். அந்த சத்தத்தோடு நீங்கள் பூஜை செய்தால் பித்ருக்கள் மகிழ்ந்து போவார்கள். ஏன்னா அந்த காற்று அதில் இறந்தவர்களுக்கு மிகவும் ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். அதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். புடலங்காய் நீங்க வீட்டில் சமைச்சு சாப்பிடலாம், அதனால் தவறு ஏதும் கிடையாது. இதனையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆக இந்த புடலங்காய் என்பது வீட்டில் வளர்க்காமல் வீட்டிற்கு வெளியில் வளர்க்கலாம், தோட்டத்தில் வளர்க்கலாம், வீட்டிற்குள் வளர்க்கக்கூடாது என்பதனை தெரிந்து கொள்ளலாம். அது நமக்கு செடிகள் வளர்க்கும் விருப்பம் இருப்பினும் நிறைய தடவை விசாரித்து எந்த செடி வளர்க்கலாம், எது வளர்க்கக்கூடாது, இந்த செடி வளர்த்ததுக்கு பின் நம் வீட்டில் செழிப்பு எப்படி இருக்கின்றது, நம் வீட்டில் பொருளாதாரம் எப்படி இருக்கின்றது, நம் வீட்டின் நிலைமை எந்த அளவுக்கு மாறி இருக்கின்றது, முன்னாடி எப்படி இருந்தது, எல்லாம் ஆராய்ச்சி செய்து நீங்கள் செய்தீர்கள் என்றால் அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு புரிய ஆரம்பிக்கும். தானாகவே புரிந்துவிடும். ஓ, இதற்காக தானா அப்படின்னு நமக்கு சட்டென்று ஒரு ஞாபகம் வரும். அல்லது உங்களுடைய குலதெய்வத்திடம் நீங்கள் சொல்லலாம், எதனால் இந்த கஷ்டம் வந்தது அப்படின்னா யாராவது ஒருவர் வந்து இதனால் தான் அப்படின்னு உங்களுக்கு சுட்டி காட்டுவார்கள். அப்படி காட்டும் பொழுது அந்த தேவையற்ற விஷயங்களை நீங்கள் எடுத்து விடலாம். அப்போ உங்களுக்கு நன்கு புரியும், இந்த எதிர்மறை ஆற்றல் தான் நம் வீட்டில் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு நீங்க அதை சரி செய்துவிட்டு திரும்ப நீங்க பழைய நிலைமைக்கு நீங்கள் வரலாம். இப்படி அனைவரது இல்லத்திலும் நடக்கக்கூடிய விஷயங்களே ஆகும். ஆனால் நாம் ஆராய வேண்டும். அனைத்து விஷயங்களையும் ஆராய்ந்து நாம் செய்யும் பொழுது நமக்கு மிகவும் நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களை வைத்துக்கொண்டு தீமை அளிக்கக்கூடிய விஷயங்களை நாம் வெளியில் விட்டு விடலாம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நாம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.